இன்றைய உலகில் நாம் காணும் துயரங்கள், கண்களை நனைக்கும் சம்பவங்கள், மனதை கிழிக்கும் செய்திகளாக மாறியுள்ளன. இப்போது மனிதன் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் எங்கு ஓடுவது? இலங்கை மற்றும் இந்தியாவில் பெய்து வரும் கடும் மழை, அதனால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு, இவையால் உயிரிழந்த அன்பர்களுக்காக நாம் ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கிறோம். அன்பு நண்பனே, இந்த வீடியோவை எல்லோருக்கும் பகிருங்கள். இதனால் 1% அளவிலாவது ஒருவர் திருந்தும் பட்சத்தில் எதிர்காலத்தில் இருக்கும் நமது சந்ததியினர்கள் நலமுடன் வாழ உதவி செய்யும். இந்த வீடியோ உண்மை என்றால் மறக்காமல் லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இவை அனைத்தும் இன்று நம்மை சுற்றி நடக்கவில்லை என சொல்ல முடியுமா? இயற்கையின் ஒவ்வொரு அதிர்வும் கல்கியின் காலம் நெருங்கி வருகிறதை சொல்கிறது. இது வெறும் இயற்கை மாற்றமா? அல்ல, இது கலியுகத்தின் எச்சரிக்கை. இன்றைய உலகத்தை பாருங்கள். இது கலியுகத்தின் அழகற்ற பிரதிபலிப்பு. தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது, ஆனால் மனித மனம் அழிந்திருக்கிறது. பணம் அதிகமாக இருக்கிறது, ஆனால் கருணை குறைந்து வருகிறது. அதனால் இயற்கை நம்மை நிறுத்தி எழுந்திரு, விழித்திரு என்று சொல்லுகிறது. இன்றைய உலகில் நாம் எதிர்கொள்ளும் துக்கமும் துயரமும் மிகுந்த சம்பவங்கள் நமது மனங்களையும் சிந்தனைகளையும் நெகிழச் செய்கின்றன. குறிப்பாக இலங்கை மற்றும் இந்தியாவின் பல பகுதிகளில் பெய்து வரும் கடும் மழை, வெள்ளம், காற்று பேரழிவு மற்றும் மண் சரிவு காரணமாக உயிரிழந்த அன்பர்களுக்காக நாம் மிக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்க வேண்டும். எதற்காக இவ்வாறான பேரழிவுகள் அதிகரித்து வருகின்றன? இது இயற்கையின் கோபமா, கலியுகத்தின் அறிகுறியா, அல்லது மனிதனின் கர்ம பயன் திரும்பி போகும் நேரமா? ஆன்மீக ரீதியில் இதற்கான காரணங்கள் மிகவும் ஆழமானவையும் உண்மையானவையும் ஆகும். இன்று அவற்றை நம் மனதை தோடும் வகையில் ஆராயப் போகிறோம். புராணங்கள் சொல்வதாவது, கலியுகத்தில் மனிதன் அறிவை உயர்த்தி கொள்ளாமல் சுயநலத்தை உயர்த்தி கொள்வான். கலியுகத்தின் முக்கியமான அடையாளங்கள்: சுயநலம், பேராசை, இயற்கையை அவமதிக்கும் மனநிலை, சுத்தமற்ற வாழ்க்கை, கருணையின்மை, தர்மத்தை புறக்கணித்தல். இன்றைய உலகத்தில் இவை அனைத்தும் வேரூன்றி வளர்ந்து வருகின்றன. உலகம் தொழில்நுட்பத்தில் முன்னேறி இருக்கலாம், ஆனால் மனம் ஆன்மீகத்தில் பின்தங்கியுள்ளது. மனிதன் தான் பிழை செய்கிறான். இயற்கை என்பது தாயை போன்றது. அவள் எவரையும் தண்டிக்க வேண்டாம் என்று நினைப்பாள். ஆனால் ஒருவர் தவறு செய்தால் தாயின் அடி கிடைப்பது போல இயற்கையும் தன் சமநிலையை பாதுகாக்க சில நேரங்களில் கடுமையாக நடக்க வேண்டி வருகிறது. இன்று நாம் பார்க்கும் வெள்ளப்பெருக்குகள், மழை, மண் சரிவுகள் இவை இயற்கையின் பழிவாங்கல் அல்ல, மனிதன் அவளை காயப்படுத்தியதற்கான பிரதிபலிப்பு. எப்படி? காடுகளை வெட்டி அழித்தோம், நிலத்தடி நீரை முடிவில்லாமல் தோண்டினோம், ஆறுகளை குப்பைகளால் மூடினோம்.
மலைகளை வெட்டி தரித்து நாசம் செய்தோம். பிளாஸ்டிக், ரசாயனங்கள், தொழிற்சாலை கழிவுகள் மூலம் இயற்கையை விஷமயமாக்கினோம். இத்தகைய செயல்களால் நாம் நம் வீடுகளையும் நம் நிலத்தையும் நம் வாழ்க்கையையும் ஆபத்தில் தள்ளிக்கொண்டே வந்திருக்கிறோம். தவறின் பலன் தவிர்க்க முடியாது. வேதங்கள் கூறுகின்றன, நீ செய்யும் செயலின் பலன் உன்னை தேடி வரும். அது இந்த வாழ்க்கையிலோ அல்லது அடுத்த வாழ்க்கையிலோ. நாம் செய்யும் பாவங்களில் மிகவும் பெரிய பாவம் ஒன்று, இயற்கையை அழித்தல். ஏன்? ஏனெனில் இயற்கை என்பது பிரபஞ்சத்தின் உடல். இயற்கை என்பது இறைவனின் அங்கம். நீ இறைவனின் அங்கத்தை காயப்படுத்தினால் அவன் சும்மா இருப்பாரா? அதனால்தான் வெள்ளம், துயரம், துயரத்தில் உயிரிழப்பு, இவை அனைத்தும் கர்மத்தின் திரும்பும் சக்தி. பலர் கேட்பார்கள், நல்லவர்கள் ஏன் துன்பப்பட வேண்டும்? ஆன்மீகத்தில் ஒரு கருத்து உள்ளது. கூட்டு Karma ஒரு நாடு, ஒரு ஊர், ஒரு சமூகத்தின் பாவம் அதை சார்ந்த பலரையும் பாதிக்கும். காட்டை வெட்டினவன் ஒருவர்தான், ஆனால் வெள்ளத்தில் மூழ்குவது பலர். ஏன்? ஏனெனில் நாம் அனைவரும் ஒரே பிரபஞ்ச ஆற்றலின் அங்கங்கள். ஒருவரின் பிழை அசரீரமாக அனைவருக்கும் தாக்கம் செய்யும். அதனால்தான் ஞானிகள் சொல்வது, தர்மத்தை நிலைநாட்டுங்கள், சமூகம் காப்பாற்றப்படும். புராணங்களில் KalkiAvatar குறித்து கூறப்படும் சில அடையாளங்கள்: தர்மத்தின் வீழ்ச்சி, அநியாயத்தின் உயர்வு, இயற்கை பேரழிவுகள், மனித மனம் சுத்தத்தின் குறைவு, பொய்மேல் கைகூடும் காலம், துன்பமும் நோய்களும் அதிகரிக்கும் நேரம். இன்றைய உலகத்தை பாருங்கள், இவை அனைத்தும் நமக்கு கண்முன்னே நடந்து கொண்டிருக்கிறது. KalkiAvatar என்பது ஒரு மனிதன் வருவதை மட்டும் குறிக்கவில்லை. அது தெய்வீக மாற்றத்தின் சக்தி வருவதை குறிக்கிறது. அதாவது அநியாயத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டும் நேரம் நெருங்கிவிட்டது. இயற்கை பேரழிவுகள் அந்த மாற்றத்தின் சத்தமாக கிடைக்கிறது. ஒரு காலத்தில் மக்கள் தெய்வத்தை நினைத்தார்கள். இன்று மக்கள் துயரத்தை சந்தித்த பிறகுதான் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை, துயரம்தான் மனிதனின் விழிப்புணர்வை எழுப்புகிறது. இன்று மழைக்குள் உயிரிழந்தவர்களின் ஆன்மாக்களுக்கு நாம் பிரார்த்தனை செய்யும் முன் நம்முடைய வாழ்க்கையின் பிழைகளை பார்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நம்மிடம் உள்ளதாக நினைத்த நாகரிகம் ஒரு பெரிய மழைக்கு முன் எவ்வளவு பலவீனமானது என்று தெரிந்துவிட்டது. ஆகவே நாம் இயற்கையை மதிக்க வேண்டும், தர்மத்தை வாழ வேண்டும், சுத்தமான மனதை உருவாக்க வேண்டும், சுயநல வாழ்க்கையிலிருந்து வெளியே வர வேண்டும், உயிருள்ள ஒவ்வொரு பொருளையும் கருணையுடன் அணுக வேண்டும். இதுவே KalkiAvatarத்தை வரவேற்க தகுந்த மனிதர்களாக நம்மை மாற்றும். அன்புடையவர்களே, இன்று நாம் பார்க்கும் மழைகள், வெள்ளப்பெருக்குகள், உயிரிழப்புகள் இவையெல்லாம் வெறும் இயற்கை பேரழிவுகள் அல்ல. இவை பிரபஞ்சத்தின் எச்சரிக்கைகள். மனிதரே, வேறொரு பாதையை தேர்வு செய் என்று இயற்கை சொல்லுகிறது. கலியுகத்தின் இருள் இறுகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் KalkiAvatarத்தின் ஒளி வர இருக்கிறது. அந்த ஒளியை பெற நம்முடைய மனம் சுத்தமாக வேண்டும், Karma சுத்தமாக வேண்டும், கருணை அதிகரிக்க வேண்டும், தர்மம் வளர வேண்டும். நாம் மாற்றப்பட்டால் உலகம் மாற்றப்படும். நாம் சுத்தமாக இருந்தால் இயற்கையும் நம்மை நேசிக்கும். மழையில் உயிரிழந்த அன்பர்களின் ஆன்மாக்கள் அமைதியாக இருக்க இறைவனை வேண்டுகிறோம். இயற்கை நம்மை மன்னிக்க இறைவனை வேண்டுகிறோம்.
எங்கள் பிழைகளை உணர்ந்து மாற்றம் வரும் வகையில் உலகத்திற்கும் மனித குலத்திற்கும் ஞானம் பொழிய இறைவனை வேண்டுகிறோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.